அறம் என்பது மகத்தான மானுட உணர்வு. அந்த உணர்வு சார்ந்து அறச்செயலில் இருந்து ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களை தேர்ந்தெடுத்து அவர்களை அழைத்து வந்து அவர்களை கௌரவப்படுத்தி ஒரு உயரிய மனிதரின் தலைமையில் விருதுகளை வழங்குகிற ஒரு அபரீதமான ஒரு நல்ல பணியை ஆற்றி வருகிற இந்த அமைப்புக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிற அதே நேரத்தில் விருதுகளை பெற வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் பலத்த கரவொலியோடு வருக வருக என்று வரவேற்கிறேன். இன்றைக்கு சிறப்பு விருந்தினராக மரியாதைக்குரிய அனைவரும் அறிந்த இந்திய திரை உலகில் ஒரு மாபெரும் வெளிச்சத்தை பாய்ச்சி திரை உலகில் தனக்கென ஒரு புதிய பாதையை அமைத்த ஒரு சிறப்பான ஒரு கலைஞர், நடிகர், தயாரிப்பாளர், நாடறிந்த நல்ல இயக்குனர் திரு பாக்யராஜ் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். கூடுதலாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு சிரிப்பு நடிகர் திரு மதுரை முத்து அவர்களையும் வரவேற்கிறோம். அறம் சார்ந்த வாழ்க்கை, அறம் சார்ந்த கல்வி, அறம் சார்ந்த அரசியல் இன்றைக்கு சமூகத்திற்கு அத்தியாவசிய தேவைகளிலே ஒன்று அறம். நீங்க சொல்லலாம் பணம் தானே வேணும் அப்படின்னுட்டு. பணம் வேண்டும், ஆனால் அந்த பணத்தை அடைவதற்கு, பெறுவதற்கு உழைத்து பெற வேண்டிய அந்த பணம் அறம் சார்ந்து அமைய வேண்டும். அது கல்வியாக இருந்தாலும், வாழ்க்கையாக இருந்தாலும், அரசியலாக இருந்தாலும் அறம் சார்ந்து பெற்றால்தான் அதனுடைய மதிப்பு உயர்ந்த மதிப்பாக இருக்கும்.
நல்லது எது, கெட்டது எது, சரி எது, பிழை எது என்பதையெல்லாம் நமக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. நம்முடைய மனசாட்சித்தான். இன்றைக்கு நூற்றுக்கணக்கான கோடி, ஆயிரக்கணக்கான கோடி, லட்சக்கணக்கான கோடியை வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் பணத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிற மனிதர்கள் தான் இன்றைக்கு நாட்டிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அத்தியாவசிய தேவைக்கும் வாழ்க்கையை நடத்துவதற்கும் பணம் தேவை என்கிற கட்டத்திலே இருந்து மாறி இன்றைக்கு பணத்தை எப்படியாவது பெற வேண்டும் என்கிற லட்சிய உணர்வோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது லட்சியம் அல்ல. கடைசியிலே அவர்களுக்கு மிஞ்சப் போவது ஒன்றுமே இல்லை. பணத்தை, அவ்வளவு பணத்தை திரட்டி அவ்வளவு பொன்னையும் பொருளையும் வைரத்தையும் பெற்று மாட மாளிகைகளை வைத்துக் கொண்டு உயர்ந்த கட்டிடங்களை வைத்துக் கொண்டு கடைசியிலே அவர்களுக்கு கிடைப்பதென்ன? அந்த மன நிம்மதி எங்கே இருக்கிறது என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. மன நிம்மதி என்று வருகிற பொழுது நாம் வாழ்கிற வாழ்க்கை அறம் சார்ந்த வாழ்க்கையாக இருந்தால் மன நிம்மதி நிச்சயமாக கண்டிப்பாக வந்தே சேரும். உண்மையை பேசி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். பொய் பேசுகிற பொழுது தடுமாற்றம் நாக்கிலே மட்டுமல்ல உடலிலே இருக்கும், சூழ்நிலைகளிலே அது வெளிப்படும். பொய் பேசி பார்க்கிற பொழுது. ஆனால் உண்மையை பேசி பாருங்கள், உங்களுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி இருக்கும், உங்களுக்குள்ளே உங்கள் முகத்திலே ஒரு பிரகாசம் இருக்கும். ஆக நீங்கள் உண்மையை பேசுங்கள், எந்த சூழ்நிலையிலும் உண்மையை பேசுங்கள். நாங்க சொல்ற நாங்கெல்லாம் கூட இப்படி உண்மையை பேசியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டா முடிந்த அளவிற்கு முடிந்த அளவுக்கு உண்மையை பேசி பழகுங்கள். நான் ஒரு தொலைக்காட்சியை ஆரம்பிக்கும் பொழுது கூட அறம் சார்ந்து எல்லாருமே அப்போ வந்து பரபரப்பா இருந்தது. ஒரு தொலைக்காட்சி நடத்துறதுனா ஐநூறு கோடி வேணும், ஆயிரம் கோடி வேணும் அப்படின்னு சொல்லுகிற பொழுது, தொலைக்காட்சியை நடத்துகிற பொழுது அறம் சார்ந்து, பணத்தை விடுங்க, அறம் சார்ந்து நாம் நடத்துகிற பொழுது எவ்வளவு காலம் தாக்கு பிடிக்கும் என்று பார்த்தார்கள். எங்க கூட நாங்க ஆரம்பிக்கும் போது, தொலைக்காட்சி ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நிறைய தொலைக்காட்சிகள் வந்தன. அவர்கள்லாம் வந்து நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தினார்கள், பணத்தை சம்பாதிச்சாங்க. ஆனால் இப்போ பல தொலைக்காட்சிகள் காணவில்லை. ஆனால் எங்கள் தொலைக்காட்சி நிமிர்ந்து நிற்கிறது என்று சொன்னால் நாங்கள் அறம் சார்ந்து தொலைக்காட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். இது ஒரு மற்றும் ஒரு தொலைக்காட்சி என்று இல்லாமல் ஒரு மாற்று தொலைக்காட்சியாக நாங்கள் நடத்தி காட்டி கொண்டிருக்கிறோம். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் நாங்கள் காம்ப்ரமைஸ் செய்து கொள்வதே கிடையாது, சமரசம் செய்து கொள்வதே கிடையாது. அதே போல நீங்கள் ஒரு லட்சியத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், அந்த லட்சியத்தை தொடர்ந்து செல்லுங்கள். அந்த லட்சியத்தை எந்த வகையிலும் சமரசம் செய்து கொள்ளாமல் நேர்மையான வழியிலே அற வழியிலே செல்லுகிற பொழுது நிச்சயமாக அந்த அறத்தை அடைவீர்கள். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இங்கே வந்திருக்கிற அத்தனை நட்சத்திரங்களும் அத்தனை உயர்ந்த நட்சத்திரங்களும் உண்மையிலேயே சாதனை புரிய துடித்துக் கொண்டிருக்கிறவர்கள், சாதனை புரிந்தவர்கள். இன்றைக்கு விருது பெறுகிற உங்களுக்கு அந்த விருதுகளை பெறுகிற பொழுது நிச்சயமாக ஒரு நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை கீற்றை வைத்துக் கொண்டு உங்களுடைய செயல்பாட்டை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். சரியான புரிதலை இளைஞர் சமுதாயத்துக்கு உணர்த்துகிற கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. இப்போ ஐயா பாக்கியராஜ் அவர்கள் திரைப்படம் எடுக்கிற பொழுது கூட அதுல ரெண்டரை மணி நேரம் படம் எடுக்கிறாங்கன்னா அதுல ஏதாவது ஒரு கருத்து இருந்தாதான் படத்துக்கே மக்கள் போவாங்க. அந்த கருத்து, அந்த ஒரு ரெண்டு வரி கருத்து வந்து ரெண்டரை மணி நேரம் சொல்லுகிற அந்த அந்த கதையிலே ஒரு கருத்தை சுமந்து கொண்டு செல்லுகிறார்கள். அந்த கருத்தை சுமந்து கொண்டு செல்லுகிறவர்கள் எத்தனையோ பேருக்கு அது நல்வழி காட்டி இருக்கிறது. ஆக திரைப்படத்திலும் நல்வழி காட்ட முடியும் என்கிற ஒரு விஷயத்தை அவர் குறிப்பிட்டு சொன்னார். நான் மக்கள் தொலைக்காட்சி ஆரம்பிக்கிற பொழுது கூட Neethiyin Kural நிகழ்ச்சி என்று ஆரம்பிக்கிற பொழுது ஏறக்குறைய இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு எபிசோட்ல முடிஞ்சு போயிடும், ஒரு வார காலம் அந்த எபிசோட் முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் இன்றைக்கு ஏறக்குறைய இருபத்தி நாலு ஆண்டுகள் தொடர்ச்சியாக நான் ஸ்டாப் என்று சொல்வார்களே, இருபத்தி நாலு ஆண்டுகள் தினந்தோறும் இரண்டு மணி நேரம் தொலைக்காட்சியிலே வந்து பிரச்சனைகள், விவாதங்கள், தீர்வுகள் என்று சொல்லி இதுவரையிலே மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு அரசு வேலை வாய்ப்புகளை வாங்கி கொடுக்கக்கூடிய அது ஒரு எந்திரமாக அதை நாங்கள் மாற்றி இருக்கிறோம். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் நம்மிடத்திலே இருக்கக்கூடிய லட்சிய வெறி. நாங்கள் அரசியலிலே பயணப்பட்டோம். நான் மட்டும் இல்லை, அண்ணன் பாக்கியராஜ் அவர்களும் அரசியலிலே இருந்தார். அரசியலிலே இருக்கும்போது சில பேருக்கு அரசியல் சரிபடும், சில பேருக்கு அரசியல் சரிபடாது. காரணம் என்னவென்று சொன்னால் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் என்று சொல்லுவார்கள். ஆனால் இன்றைய அரசியல் சூழ்நிலை சரியானதாக இல்லை. அதிலே அறம் சார்ந்த மனிதருக்கு வேலை இல்லை என்கிற ஒரு நிலைமைதான் இருந்தது. தெரியும், அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தன்னை அவரை வாரிசாக அறிவித்தார். யாரையுமே வாரிசாக அறிவிக்காத பொழுது அண்ணன் பாக்கியராஜ் அவர்களை புரட்சி தலைவர் அவர்கள் மக்கள் திலகம் அவர்கள் அறிவித்தார். அறிவித்ததோடு அல்லாமல் நீதான் பயணப்பட வேண்டும் என்று சொல்லி அரசியல் வழிகாட்டியாகவும் அமைந்தார். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த அரசியல் உலகத்திலே அறம் சார்ந்த அரசியலை நடத்துவதற்கு எவ்வளவு சிரமம் என்று அவருக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். ஆக இன்றைய அரசியல் சூழ்நிலை மக்கள் சரியானவர்களாக இருக்க வேண்டும். வாக்குக்கு பணம் வாங்கக்கூடிய ஒரு தன்மை இன்றைக்கு மக்கள் மத்தியிலே இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அரசியலை சந்திக்க வேண்டும், ஒரு நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பத்தாயிரம் கோடி இருந்தால் தான் சந்திக்க முடியும். ஒரு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு பத்தாயிரம் கோடி இருந்தால் தான் வேண்டும் என்கிற ஒரு அறம் அற்ற ஒரு நிலைமைதான் அரசியலில் இருந்திருக்கிறது. அதைத்தான் அன்றைக்கே கணித்து சொன்னார்கள், அரசியல் செய்வோருக்கு அறம் கூற்றாகும் என்று சொன்னார்கள். நாம் இப்ப இது யாரையும் குறை சொல்லி பேசுவதற்காக சொல்லவில்லை, இருக்கிற நிலைமை. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே விருதுகளை பெற நீங்கள் ஒரு லட்சிய கனவை நீங்கள் சுமந்து செல்லுங்கள்.
இந்த நாட்டை எவ்வாறு சீர்படுத்த வேண்டும், அந்த சீர்படுத்துவதிலே ஒரு சிறு முனை அளவிற்காவது உங்களுடைய பங்கு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கடினப்பட்டு இந்த விருதினை வழங்குகிறார்கள். உங்கள் சிறு முனையாவது எள்முனை என்று சொல்வார்களே, அந்த எள்முனை அளவாவது இந்த சமூகத்தை மேம்படுத்துவதற்காக நீங்கள் இருக்க வேண்டும். ஏதோ விருதை கொடுத்து விட்டார்கள், அந்த விருதை வாங்கி நாம் அதை மாட்டிக்கொண்டோம், அந்த சிம்ம அந்த சின்னத்தை பாட்டி பக்கத்தில் இருக்கிறவர்களை பெருமை சேர்த்துக் கொள்வதற்காக நான் உங்களை பார்க்கிற பொழுது நீங்கள் ஒரு சமூக மாற்று புரட்சியாளர்களாகத்தான் உங்களை நான் பார்க்கிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா சென்னையினுடைய ஒரு மைய பகுதி, ஒரு அற்புதமான நிற அரங்கம், அரங்கு நிறைந்து மக்கள் விருதாளர்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். அதுவும் ஒரு சிறப்பான ஒரு மண்டபத்தை நல்லமணி தேர்ந்தெடுத்திருக்கிறார். நாரத கான சபா சாதாரணமா யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. இந்த நாரத கான சபா என்று சொன்னாலே அதற்கு ஒரு ஒரு அங்கீகாரம் உண்டு, அதற்கு ஒரு அமைப்பு உண்டு, அதற்கு ஒரு பெருமை உண்டு. அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான மண்டபத்தில் சிறப்பான மனிதர்களாக நீங்கள் தேர்வு செய்யப்பட்டு இங்கே விருது வழங்கப்படுகிறது என்று சொன்னால் நினைத்து பாருங்கள், எவ்வளவு கௌரவம், எப்படிப்பட்ட ஒரு கௌரவம். சிறப்பான அரங்கம், சிறப்பான மனிதர்கள் கையாலே நீங்கள் இன்றைக்கு விருதுகளை பெறுகிறீர்கள். அப்படி என்று வருகிற பொழுது உங்க செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும். நல்லமணி இங்கே ஒரு காணொலி காட்சியை போட்டு காண்பித்தார். வேலை வாய்ப்பு என்கிற ஒரு பிரச்சனையை கேட்டவுடன் வேலை கொடுக்கக்கூடிய ஒரு நிர்வாக அமைப்பை இந்த இடம் உருவாக்கி வைத்திருக்கிறது. குரல் கொடுத்த உடனே உங்களுக்கு சட்ட பாதுகாப்பையும் சமூக பாதுகாப்பையும் வழங்குவதற்கான ஒரு அமைப்பு இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. ரத்த தானம்னா சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு ரத்தத்தையும் மருத்துவமனைகளை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுல பாத்தீங்கன்னா பல பேருக்கு இன்னைக்கு உங்களுக்கு மனசாட்சியில உங்களுக்கு எத்தனை பேருக்கு உங்களுக்கு உங்க ரத்த பிரிவு தெரியும்? கை தூக்குங்க. பரவாயில்ல, ஏன்னா நீங்க விருது பெற வந்திருக்கிற உங்கெல்லாம் வந்திருக்கிற காரணத்தால உங்களுடைய ரத்த பிரிவை நீங்கள் தெரிந்து வைத்திருக்கிறீர்கள். நாங்களாம் அரிதான ரத்தத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு நாமளே சொல்லிக்கலாம். ஆனா ஓ நெகட்டிவ் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அது ரத்த வங்கியில ரொம்ப கிடைக்கிறது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். அது மாதிரி முதல்ல நீங்க இந்த ரத்த விவகார ரத்த தான விவகாரத்தில் உங்கள் ரத்தத்தை பற்றி முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். அந்த ரத்தம் கிடைக்குமா கிடைக்காதா என்பதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்தவர்கள் எப்படி வழங்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா அறம் சார்ந்து வாழக்கூடிய மனிதர்களாக நீங்கள் வருகிற பொழுது, விருது பெற்றவர்களாக நீங்கள் வருகிற பொழுது, அப்ப என்ன செய்யணும்னா இந்த ரத்தத்தை ரத்தத்தை பற்றியும் ரத்த தானத்தை பற்றியும் தன்னுடைய ரத்தத்தை பற்றியும் தெரிந்து கொள்வது அவசியம் என்கிறது கருதுகிறேன். ஆகவே அதை உணர்ந்திருப்பீர்கள். உங்கள் மக உங்கள் மகிழ்ச்சியின் மூலமாகவே எனக்கு நிச்சயமாக தெரிகிறது. ஆகவே ரத்த தானத்தை நீங்கள் கண்டிப்பாக செய்வீர்கள் என்று நம்புகிறேன். இதுவரை ரத்த தானம் செஞ்சவங்க கை தூக்குங்க. பரவாயில்ல, உண்மையிலே சொல்றேன், எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த அவையை பொறுத்த வரையிலே சமூக பொறுப்புள்ள மனிதர்களுக்குத்தான் இந்த இடத்திலே விருதுகள் வழங்கப்படுகிறது என்பதற்கு சாட்சியாகத்தான் இத்தனை பேர் ரத்த தானம் செய்திருக்கிறீர்கள்.
மனித நேயம், மனித உள்ளம், அந்த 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 உள்ளங்கள் இருந்தால்தான் அவர்களுக்கு இந்த மாதிரியான பரிசுகளை நாம் வழங்க முடியும். அறநெறி தத்துவம் என்று சொல்லுகிற போது எத்திக்கல் பிலாசபி என்று சொல்லுவார்கள். இது ஒரு அறநெறி தத்துவம், எத்திக்கல் பிளாஸ். அதே மாதிரி மாரல் டெவலப்மெண்ட் சொல்லுவாங்க. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நாம படிக்கிற பொழுதெல்லாம் பாத்தீங்கன்னா மாரல் வகுப்புகள் அப்படின்னு ஒரு வகுப்புகள் இருந்தது. இப்பெல்லாம் அந்த வகுப்புகள் இருக்குதா இல்லையான்னு தெரியல. புதிய கல்விக் கொள்கையில கூட வந்து அது புதிய மாரல் டெவலப்மெண்ட்லாம் போடணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அறநெறி வளர்ச்சி என்கிற விஷயத்தை நாம் வளர்க்கப்பட வேண்டும். நீங்க வீட்டுல பிள்ளைகளுக்கு கதை சொல்லுங்க. வீட்டுல பிள்ளைகளுக்கு எத்தனை இனி எத்தனை பேர் வீட்டுல பிள்ளைகளுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு கதை கதை சொல்றீங்க சொல்லுங்க? கதை கம்மியா தான் இருக்கு, குறைவா இருக்கு. பிள்ளைகளோட பேசுங்க, கதை சொல்லுங்க. கதை சொல்ற விஷயத்தை வந்து அதுக்காகவே ஒரு பத்திரிகை நடத்தவர் அண்ணன் பாக்கியராஜ் அவர்கள். அவருடைய கேள்வி பதிலேயே பாத்தீங்கன்னா நிறைய கதைகள் வந்துகிட்டே இருக்கும். அந்த கதைகளையும் அவர் சொல்லுகிற அந்த சின்ன சின்ன குட்டி கதைகளை பார்ப்பதற்கு வாங்குவதற்கும் அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா கியூல நின்று அந்த பாக்கியா பத்திரிகையை வாங்குவாங்க. அப்படி ஒரு பத்திரிகையை நடத்தியவர். ஆனால் இன்றைக்கு பத்திரிகை துறை எப்படி இருக்கிறதுன்னா அது ஒரு பெரிய வகுப்பையை நம்ம எடுக்கணும். ஆக கதைகளை சொல்லுங்கள். மக்க அது அற அறநெறி கதை. குறைந்தபட்சம் உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல கதைகள் ஒரு பத்து கதைகளாவது சொல்லுங்க. ஆனா நீங்க இப்ப என்ன பண்றீங்கன்னா அந்த டிவியை போட்டு விட்டுறீங்க, பையன் குழந்தைங்கிட்ட ரிமோட்டை கொடுத்துட்றீங்க. உங்க மனசாட்சிக்கே விட்டுறேன், உங்க குழந்தைகள் அந்த ரிமோட் மூலமா என்னென்ன பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஆகவே கைபேசியை குழந்தைகளிடம் கொடுக்கும் பொழுதும், இளைஞர்களிடம் கொடுக்கும் பொழுதும், மாணவர்களிடம் கொடுக்கும் பொழுதும், குறிப்பாக வயதுக்கு வந்த இளைஞர் இளைஞர்களிடம் அந்த அந்த செல்போன்களை கொடுக்கிற பொழுது, இந்த கைபேசியை கொடுக்கிற பொழுது அவர்கள் அதை எவ்வாறு கையாளுகிறார்கள் என்பதை தயவு செய்து உன்னிப்பாக கவனியுங்கள். ஒரு ஆபத்து சூழ்ந்திருக்கிறது. விஞ்ஞானத்துடைய அபரீதமான வளர்ச்சி தான் கைபேசி. ஆனால் அதுவே ஆபத்தாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துவிடக் கூடாது. அந்த காலத்துல நாங்க மேடைகள்ல பேசுகிற பொழுது ரெண்டு மணி நேரம் மேடைகள்ல பேசுவோம். அப்பெல்லாம் இந்த கூகுள் கிடையாது, கூகுள் சர்ச் கிடையாது. இந்த மாதிரி இப்போ பாத்தீங்கன்னா இந்த கூகுள் சர்ச்சில் எவ்வளவு விஷயங்கள் இருக்கு உங்களுக்கு தெரியும். நல்லதுக்கு பயன்படுத்தினால் பரவாயில்லை, ஆனால் ஆபத்தான சூழ்நிலை. ஒரு சென்சஸ் கணக்கு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இன்றைய இளைய சமுதாயம் முழுக்க முழுக்க கைபேசியை, அதனுடைய வளர்ச்சியை தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. தவறாக காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், தவறாக தவறாக கையாளுகிறார்கள். இன்றைக்கு சைபர் கிரைமை மேம்படுத்தக்கூடிய அளவிற்கு சூழ்நிலை சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே அறம் சார்ந்த மனிதர்களே, உங்கள் மத்தியிலே பேசுகிறேன். அறம் சார்ந்த விருதுகளை பெறுகிறவர்களே, இவைகளையெல்லாம் குடும்பத்திலே இருந்து நன்னெறிப்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு இருக்கிறது. விருது பெற வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன், மீண்டும் வாழ்த்துகிறேன். நல்லது செய்யுங்கள், மக்களுக்காக செய்யுங்கள். அறத்தின் கைகள் உயரட்டும், அறிவு கூர்வால் சுழலட்டும், மக்கள் புரட்சி வெடிக்கட்டும் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.